அடுத்தது பாருங்க, லக்னத்துல மாந்தி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்ப உடல் ரீதியாக மன ரீதியாக அவங்களுக்கு ஒரு பாதிப்பு இருந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, அவங்க பிறக்கும் போது ரொம்ப கஷ்டப்பட்டு பிறந்திருப்பாங்க. அதாவது போராட்டமா பிறந்திருப்பாங்க. அப்ப பிறக்கும் பொழுதே அவங்களுக்கு வந்து என்ன சிசேரியன் பண்ணி எடுத்திருப்பாங்க, இல்ல அப்படின்னா ஆயுதம் போட்டு அவங்கள எடுத்திருப்பாங்க. அதே போல லக்னத்துல மாந்தி இருக்கிறவங்களுக்கு ஒரு மரண பயம் இருந்துகிட்டே வரும். குடும்ப உறவினர்கள், நண்பர்கள் இதெல்லாம் மரணம் அடையும் போது இவங்க பக்கத்திலேயே இருப்பாங்க. இவங்க கண்ணு முன்னாடியே அவங்க உயிர் பிரியும். அதை வந்து இவங்க பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு அந்த ஜாதகருக்கு ஏற்படும். அதே போல லக்ன பாவகம் இல்லைங்களா, ஜாதகருக்கு ஒரு பிரச்சனை போனா ஒரு பிரச்சனை எப்பொழுதுமே ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே வரும். அதே போல லக்னம் அப்படிங்கிறது பேர் புகழ் அந்தஸ்து அப்படிங்கிற விஷயம் அந்த லக்னத்துல இருக்கு. அப்ப மாந்தி லக்னத்துல இருக்கிறவங்களுக்கு கெட்ட பெயர் ஏற்பட்டுருங்க. இவங்க நன்மையே செஞ்சாலும் சரி, இவன் என்ன இவ்வளவு பெரிய அயோக்கியனா இருக்கிறான் அப்படிங்கிற ஏதோ ஒரு வகையில இவங்களுக்கு வந்து கெட்ட பெயரை கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லைங்க, இவங்களுக்கு உடல் உபாதைகள் இருந்துகிட்டே வரும். இவங்க புத்தி வந்து மந்த புத்தி கொண்டவர்களாக இருப்பாங்க. இவங்க தலை, முகம் இதுல ஏதாவது தொந்தரவுகள் இருந்துகிட்டே இருக்கும். அடுத்தது பாருங்க, இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தானம். இந்த குடும்பஸ்தானத்துல மாந்தி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, தனம், வாக்கு, குடும்பம் இது எல்லாமே இரண்டாம் இடம் தான் குறிக்குதுங்க. அப்ப இது சார்ந்த விஷயங்கள்ல இந்த ஜாதகருக்கு பாதிப்பை கொடுக்கும். அதே போல ஆரம்ப கல்வி வந்து தடையை கொடுக்குங்க. அதே சமயத்துல நாலாம் இடம் நல்லா இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அப்ப வந்து இவங்க தட்டு தடுமாறி படிச்சிருவாங்க. ஆனா நாலாம் இடமும் கெட்டு போயிடுச்சு அப்படின்னா நிச்சயமா இந்த ஆரம்ப கால கல்வியில தடை ஏற்பட்டு படிக்கவே முடியாத ஒரு அமைப்பையும் கொடுத்துரும். நாலாம் இடம் நல்லா இருக்குது, புதன் நல்லா இருக்கிறாரு அப்படின்னா இந்த ரெண்டாம் இடம் கெட்டு போய் ரெண்டாம் இடத்துல மாந்தி இருந்தா கூட அவங்க கல்வி படித்து முடித்து விடுவார்கள். அதே போல ரெண்டாம் இடத்துல மாந்தி இருக்குதுன்னு வச்சுங்க, அவங்களுடைய குடும்பத்துல நிம்மதியே இருக்காது. அந்த குடும்ப உறவினர்கள் எல்லாமே வேண்டா வெறுப்பா ஒத்துமையா இருக்கிற மாதிரி வெளியில பார்த்தா ஒத்துமையா இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா உள்ளுக்குள்ளார ஒருத்தருக்கு ஒருத்தர் பகை உணர்வோடு இருப்பார்கள். அதே போல இந்த ரெண்டாம் இடத்துல மாந்தி இருக்கிறவங்க ஏதாவது ஒண்ணு சொன்னாலே வந்து அந்த வாக்கின் மூலமாக பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுத்துவிடும். அதே போல கண்கள்ல அவங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும். அடுத்தது மூன்றாம் பாவகத்தில் மாந்தி. இந்த மூன்றாவது பாவகத்துல மாந்தி இருந்தா இளைய உடன்பிறப்புக்கு மன ரீதியான பாதிப்பு, உடல் ரீதியான பாதிப்பை கொடுக்கும். இவங்களுக்கு வீரிய குறைபாடை ஏற்படுத்தும். அதே போல கம்யூனிகேஷன் மூலமாக பலவித பிரச்சனைகள் ஜாதகருக்கு உண்டாகும். பயணங்கள் மூலமாக சிறுதூர பயணங்கள் இல்லைங்களா, அப்ப சிறுதூர பயணங்கள் மூலமாக ஜாதகருக்கு பிரச்சனைகள் ஏற்படும். என்ன சின்ன வம்பு வழக்கு அல்லது விபத்து இது போல பாதிப்பை கொடுக்கும். அடுத்தது பாருங்க, நாலாம் இடத்துல இருக்கும் பொழுது தாய் பாவகம். இந்த நாலாம் இடம் சுகஸ்தானம் சொல்லுவாங்க. நாலாம் இடத்துல மாந்தி இருக்குதுன்னா தாய்க்கு கெடுதலை ஏற்படுத்தும், வீட்டில் நிம்மதியே இருக்காது, வளர்ச்சி குறையும். அது மட்டும் இல்லைங்க, இவங்க வீடு சுடுகாட்டுக்கு பக்கத்திலேயே இவங்களுக்கு வீடு அமையும். அதே போல நாலாம் இடம் தான் ஆரோக்கியம். அப்ப இவங்க ஆரோக்கியத்துல குறைபாடு இருந்து வரும். அடுத்தது பாருங்க, நாலாம் வீடு எங்க வீடு 4ல மாந்தி இருக்குது, ஆனா எங்க வீடு பக்கத்துல சுடுகாடுலாம் இல்ல அப்படின்னு சிலர் சொல்லியிருக்காங்க. அப்படி சொன்னவங்க வீட்டு பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு கல்லறையாச்சும் இருக்குது. சொந்த நிலத்துக்காரவங்க நாங்க இங்கதான் புதைச்சுக்கோன்னு சொல்லிட்டு புதைச்சு வச்சுட்டு போயிடுறாங்க. அப்படி ஏதோ ஒரு விதத்துல ஒரு கல்லறையோ ஒரு சுடுகாடோ 4ல் மாந்தி இருப்பவர்கள் வீட்டு அருகிலே இருக்கும். அடுத்தது பாருங்க, 5ஆம் இடத்துல மாந்தி. இப்ப 5ஆம் இடத்துல மாந்தி இருந்தது அப்படின்னா பித்ரு தோஷம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுது. குழந்தைகளால நிம்மதி இருக்காது, மன நிம்மதி கொஞ்சம் கூட இருக்காது. ஏன்னா சந்தோஷம் அப்படிங்கறதே அவங்களுக்கு இருக்காது. எதையோ தொலைச்சது போல ஒரு வித சோகத்துல இருக்கக்கூடியவளா இருப்பாங்க. காதல் பாதிப்பு அவர்களுக்கு உண்டு. குலதெய்வ தோஷம் உண்டு. இருதயம் சார்ந்த விஷயத்துல அவங்களுக்கு பாதிப்பு இருக்கும். அடுத்தது 6ஆம் இடத்தில் மாந்தி இருக்குதுன்னு வச்சுங்க. அப்ப 6ஆம் இடம் நோய், எதிரி, கடன் அப்படின்னு சொல்லக்கூடிய பாவகத்துல மாந்தி இருக்கும் பொழுது நேரடியாக அல்லது மறைமுகமாக நிறைய எதிரிகள் இவர்களுக்கு இருப்பாங்க. அவங்க மூலமா நிறைய தொந்தரவுகளை இந்த ஜாதகர் அனுபவிச்சு வருவாங்கங்க. இவங்களுக்கு இடுப்பு வலி, முதுகு வலி, வயிற்றுல கோளாறு, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே அந்த 6இல் மாந்தி இருப்பவர்களுக்கு இருக்கும். அடுத்தது 7ஆம் இடத்தில் மாந்தி. இப்ப 7ஆம் இடத்துல மாந்தி இருக்கும் பொழுது களத்திரம் வந்து மன உளைச்சல் கொண்டவராக இருப்பாங்க. அந்த களத்திரத்துக்கு மன நிம்மதி இருக்காது, அவங்களுக்கு உடல் உபாதைகள் இருந்துகிட்டு வரும். அதே போல களத்திரம் மூலமாக ஜாதகருக்கு பிரச்சனை வரும். திருமணம் வந்து தாமதமா நடக்கும். கூட்டு தொழில் செஞ்சாங்க அப்படின்னா தெரியாம கூட கூட்டு தொழில் செஞ்சுட்டாங்கன்னா அதன் மூலமாக போட்ட பணம் லாக் ஆகி பெரும் நஷ்டத்தை சம்பாதிச்சு இருக்கிற பொருளை எல்லாம் இழந்து விடக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். அதே மாதிரி 8ஆம் இடத்துல மாந்தி இருந்துச்சுன்னா விபத்து, கண்டம், பிணி, ஆயுள்ல குறைபாடு, அவமானம், இப்படி பல கெட்ட விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அடுத்தது 9ஆம் இடத்தில் மாந்தி இருக்கும் பொழுது தந்தைக்கு அது தோஷத்தை கொடுக்கும். பிதுர் தோஷம், குரு தோஷம், உறவினர்களால பாதிப்பு அப்படிங்கிற நிறைய விஷயங்களை சொல்லுது. 1, 5, 9 அப்படிங்கிற திரிகோணத்துல மாந்தி இருந்தால முற்பிறவியில கடுமையான பாவ கர்மாக்களை செய்து அதன் பயனை அனுபவிக்க பிறந்தவர்கள் அப்படிங்கிறத நான் ஆரம்பத்திலே 1, 5, 9 மாந்தி இருக்கிறவங்க இருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்கேன். அடுத்தது 10ஆம் இடத்துல மாந்தி இருக்கும் பொழுது தொழில வந்து முடக்கத்தை கொடுத்துரும். அதே போல இவங்க தொழில் வந்து சுடுகாட்டுக்கு பக்கத்துல இவங்களுக்கு வந்து தொழில் செய்கின்ற இடம் அமையும். அதே போல 11ஆம் பாவகத்துல மாந்தி இருக்குதுன்னு வச்சுங்க, இவங்களுக்கு 10, 11ல மாந்தி இருந்தா நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலுமே இந்த 11ஆம் பாவகத்துல மாந்தி இருக்கிறவங்க தவறான வழிகள் மூலமாக லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. மூத்த உறவுகள் மூலமாக பாதிப்பை கொடுக்கும். அதாவது மூத்த உறவுகளுக்கு பாதிப்பு அல்லது அவர்களால இவங்களுக்கு பாதிப்பு, மன நிம்மதி இருக்காது, மூட்டு வலி, முடக்குவாதம் இது போன்ற விஷயத்தையும் ஏற்படுத்தும். அடுத்தது பாருங்க, 12ஆம் இடத்துல மாந்தி. 12ஆம் இடம் தான் அயன சயன போகஸ்தானம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த 12ஆம் இடத்துல மாந்தி இருந்தா பஞ்சனை தோஷம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காரிய தடை, அதே போல உறக்கத்துல கெட்ட கனவு வருங்க. இவங்களுக்கு வந்து தூங்கணும் தூங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கத்துல அதிகமான ஒரு ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பாங்க. இறந்தவர்கள் வந்து இவங்க கனவுலதான் அடிக்கடி வருவாங்க. 12ஆம் இடத்துல மாந்தி இருக்கிறவங்களுக்கு நிச்சயமா அவங்க கனவுல இறந்தவர்கள் அடிக்கடி வந்து போவார்கள். போக பாக்கியம் இவங்களுக்கு குறைவாக இருக்குது. கட்டில் சுகம் இல்லை.
நிம்மதியான தூக்கம் அப்படிங்கிறது இவங்களுக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா படுத்து தூங்கிட்டு இருப்பாங்க, கெட்ட கனவு வரும், டக்குன்னு முடிச்சிருவாங்க. இந்த மாதிரி 12ஆம் இடத்து மாந்தி பல கெடுபலங்கள் உண்டு. பொதுவா பாத்தீங்கன்னா மாந்திக்கு தசா புத்திகள் கிடையாது, நட்சத்திரம் இல்லை. அதனால இவர் எப்ப வந்து பாதிப்பை கொடுப்பார், எந்த சமயத்திலும் பாதிப்பு கொடுப்பார்னா அப்படியெல்லாம் கிடையாதுங்க. மாந்தி எந்த சாரத்துல இருக்குதோ அந்த சாரம் கொடுத்தவனுடைய தசை வருது இல்லைங்களா. இப்ப மாந்தி வந்து சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கான்னு வச்சுங்க, பரணி பூரம் பூராடம், இது சுக்கிரனோட சாரம். அப்ப சுக்கிரனோட தசை வரும் பொழுது அப்ப வந்து அந்த பாதிப்பை கொடுப்பாரு.